ராம், எனக்கு ஜாதி மட்டும்தான் பிரச்சனை. உங்களுக்கு ஜாதி மதம் ரெண்டுமே பிரச்சனை. நாம ரெண்டு பேரும் எப்படி இணைய முடியும்?
அம்மா காயத்ரி,
அப்பா
வருத்தப்படாதேம்மா. என் பொண்ணு மனசுல என்ன இருக்குன்னு புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு நான் மோசமான அப்பன் இல்லம்மா. ஆண்டவரை நம்புமா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். போம்மா, போய் தூங்கு. ஹலோ தம்பி ராம்குமார், நான் காயத்ரியோட அப்பா பேசுறேன்ப்பா. ஆ, நல்லா இருக்கேன். நாளைக்கு நம்ம வீட்டுக்கு இப்படி வாங்களேன். ஆ, ஓகே, தேங்க்யூப்பா, thank you. Mister Ramkumar, what is your qualification?
MBA sir.
Oh, எம்பிஏல
marketing.
Good. ஆமா, நீங்கள் ஏன் பிஸ்னஸ் லைனுக்கு போகல?
பிஸ்னஸுக்கு வெறும் படிப்பு மட்டும் போதாது இல்லையா?
கரெக்ட், முதல் வேணும்.
இல்லை சார், அனுபவம் தான் வேணும்.
<laughs> Correct, very correct. இப்போ ரீசெண்டாக ஒரு பழம்பெரும் இந்தி வில்லன் நடிகருக்கு தாதா சாஹேப் பால்கே விருது கொடுத்துருக்காங்க. அவர் பேர் என்ன தெரியுமா?
பிரான் பஞ்சாபிக்காரர். இப்போ இல்லை, இறந்துட்டார்.
அப்பா அப்போ என்னப்பா
இருமா இரு, எனக்கு எல்லாம் தெரியும். ஓகே ராம்குமார், இப்ப உங்களுக்கு ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்குதுன்னு வச்சுங்க, சம்பளம் என்ன எதிர்பார்ப்பீங்க?
அது அது இப்போ எதுக்கு சார்?
சரி, அதை விடுங்க. மதம் விட்டு மதம், ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு உடன்பாடு இருக்கா?
இல்லை சார். ஆனால் ரெண்டு மனசும் ஒன்றாயிட்டா இந்த ஜாதி மதம் இதெல்லாம் ஒரு தடையே இல்லை சார்.
Good, very good.
என்ன பேசுறாருமா இவரு?
சைவம் வைஷ்ணவம் இதெல்லாம் பிரபலமாகறதுக்கு முன்னாலேயே இங்க ஒரு மதம் இருந்தது. அது எதுன்னு தெரியுமா?
தெரியாது சார்.
நான் சொல்றேன், அது கிறிஸ்துவம். முதலாம் நூற்றாண்டுல, அதாவது கிபி 52ல செயின்ட் தாமஸ் இங்கே வந்தார். அப்போ ஜைனமும் பௌத்தமும் தான் இங்க இருந்துச்சு. ஆனா அதுங்கெல்லாம் கடவுளை பத்தி பேசல. கிட்டத்தட்ட கடவுள் மறுப்பு கொள்கைனே சொல்லலாம். அப்போ இயேசுவோட சீடரான செயின்ட் தாமஸ் இயேசுவோட கொள்கைகளை இங்க பரப்புனார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் சைவமும் வைஷ்ணவமும் தலை தூக்க ஆரம்பிச்சது. இதுதான் நான் பண்ண ஆராய்ச்சி. அதனால
அப்பா, டீய குடிங்க.
இங்க பாருங்க, நீங்களும் டீயை சாப்பிட்டு கிளம்புங்க. நான் என்ன சொன்னேன்? இதெல்லாம் நடக்காதுன்னு சொன்னேன்ல, நீங்க போங்க. ஏதோ எம்என்சிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூ, மாப்பிள்ளை பாக்குற லட்சணமா இது? இத பாருங்க, நாங்க கிறிஸ்டியன், நீங்க இந்து, நாம சேர்றதுக்கு வழியே இல்ல. தயவு செஞ்சு போங்க. எல்லாம் என் தலை விதி.
ராம்குமார், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். இது விவிலியம்.
I'm sorry sir, I'm not able to follow you. Thank you
காயத்ரிக்கு ஒரு கிறிஸ்தவன் தானே மாப்பிள்ளையா வர முடியும். வாங்க ராம்குமார்,
சார். நீங்கள் எங்கே எங்கே?
நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்றேன்.
இந்த வரேன் சார்.
நேத்து நான் உங்ககிட்ட சம்பந்தம் இல்லாம கேள்வி கேட்டது உங்க மனசுல கோபமாப்படுதா?
நானும் அதுக்கெல்லாம் ஒன்றும் கோவம் இல்லை சார்.
கோபமா தான் இருக்கும். ஆனா ஒரு விஷயம், நீங்க ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணும்போது உங்களோட சம்பிரதாயங்களுக்கும் எங்களோட சம்பிரதாயங்களுக்கும் இப்படி சம்பந்தம் இல்லாம நிறைய விஷயம் நடக்கும். அதையெல்லாம் நீங்க தாங்கணும்ல. ராம்குமார், நாம சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த அண்டங்கள் அனைத்தையும் ஆண்டவர் ஒரே வார்த்தையினால படைச்சார். இது விவிலியம். இதையே நம்ம திருமூலர் சொல்றார் பாருங்க, ஓங்காரத்துள் உதித்த ஐம்பூதங்கள். அதாவது பரமசிவனுக்கு உருவமில்லை, ஆனால் ஓங்காரமாகிய ஓம் என்ற வார்த்தை உருவமாக உலகில் வந்தார்னு அர்த்தம். ஓம்ங்கிறதும் ஓங்காரங்கிறதும் ஒண்ணுதான். அதே போல ஓம்ங்கிறதும் ஆம்ங்கிறதும் ஆமென்ங்கிறதும் ஒண்ணுதான். தமிழ்ல ஆம், எபிரேயத்துல ஆமென், அரபு மொழியில ஆமின். இதைத்தான் ஆதியில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது அப்படின்னு யோவான் சொல்றார். அதாவது ஓங்காரத்துள்ளே உதித்த ஐம்பூதங்கள்னு திருமூலர் சொல்ற மாதிரி. இன்னொரு விஷயம், ஜனங்களை ஆளுகின்ற பிரஜாபதி தன்னுடைய ஜனங்களின் பாவத்தை போக்க தன் சொந்த சரீரத்தை ஜீவ பலியாக கொடுத்து யஜ்ஞம் செய்வார்னு தாண்டிப மகா பிரமாணம் சொல்லுது.
இது சாமவேதத்தோட ரெண்டாம் பகுதி. இப்படி பாவ விமோசனத்துக்காக ரத்தம் சிந்தினது யாரு? இயேசு மட்டும்தான். வேற எந்த கடவுளும் ரத்தம் சிந்தல. அதுவும் மனுஷ ரூபத்துல வந்து செஞ்சார். ஆனா நம்ம தெய்வங்கள் நரகாசுர வதம், பத்மாசுர வதம், இரண்ய வதம்னு பாவிகளை வதம் பண்ணதே தவிர மன்னிக்கல. மன்னிப்புங்கிற வார்த்தை முதல் முதல்ல ஆண்டவர்கிட்டே இருந்து தான் வந்தது. தன்னுடைய உடம்பெல்லாம் கிழிச்சி ரணமாக்கினப்ப கூட, ஆண்டவரே, இவர்கள் தாம் செய்வது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள், அவர்களை மன்னியுங்கள் அப்படின்னு மனுஷ ரூபத்துல மன்னிப்போட மகிமையை காட்டினார். அப்படின்னா அவர் உயர்ந்த கடவுள் இல்லையா? நாம ஏத்துக்க வேண்டிய கடவுள் இல்லையா? நம்ம பாவத்தை கழுவுறதுக்கு அவரை சரணடைகிறது நல்லது இல்லையா? ராம்குமார், நான் உங்களை குழப்பிட்டேனா? இல்ல, இத படிங்க, உங்க குழப்பம் தீரும். நாம அவர் நோக்கி 4 அடி வச்சோம்னா அவர் நம்ம நோக்கி 8 அடி வைப்பார். அப்புறம் கடைசி ஒரு விஷயம், இந்த சிரார்த்தம், திதி, தவசம் இதெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா இது அவங்கள போய் சேர்றதே இல்லை. வரேன் ராம், இதை படிங்க.
சுவாமி, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கிறிஸ்துவுக்குள்ள ஐக்கியமாயிட்டார். அவர் நான் எங்கள் அம்மாவுக்கு திதி பண்ணுறதை பார்த்து இதெல்லாம் தேவையில்லாதது அப்படின்னு சொல்கிறார். எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு சாமி. அவர் சொன்னது சரிதானா?
சரிதான். ஏன்னா இறந்தவங்க அவங்க பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி மறுபிறவி எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. மறுபிறவி எடுத்துட்டு ஆத்மாவுக்கு திவசம் பண்ணா அது உயிரோடு இருக்கிறவங்களுக்கு திவசம் பண்ண மாதிரி. அதனால இறந்தவங்களுக்கு எதிர்மறை விளைவு ஏற்படுமே தவிர நன்மை எதுவுமே நடக்காது. கிறிஸ்தவம் மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம். அந்த மார்க்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுல இருங்க. மார்க்கத்தை தேர்ந்தெடுக்கிறது உங்க விருப்பம்.
Bible, Bible, அம்மா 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 அப்பா அப்பா Bible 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 Bible
Karthik, என்னங்க
Karthik,
Karthik பேசிட்டாங்க,
Karthik, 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 Karthik.
பேசுறாங்க கார்த்திக். உட்காருப்பா.
Bible அம்மா பைபிள் நெருப்பு அம்மா அம்மா பைபிள் நெருப்பு.
ஆண்டவரே,
அந்த அற்புதம் இங்க நடக்கிறத விட இந்தியாவில் நடக்கிறது நல்லதுன்னு அவர் நினைக்கலாம் இல்லையா?
இது மட்டும் இந்தியாவில் நடந்தால் அதிகப்படியான மக்களுக்கு இந்த மகிமை போய் சேரும்.
பைபிள்
எங்க என்னமோ பேசுறான் பாருங்க.
அப்பா பைபிள் அம்மா பைபிள் நெருப்பு.
இது எல்லாமே ஆண்டவருடைய அற்புதம். உங்களுக்கான இன்னொரு சாட்சி இது. ஆண்டவரே, இவனை பேச வைக்கிறதுக்கு இப்படி ஒரு வழியா?